பிரபாகரனுக்கு

ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்க சூடு அதாவது துப்பாக்கி சூடு என்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது முதலாவது விடயம் ரெண்டாவது கிட்டத்தட்ட இன்னொரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னம் முல்லைத்தீவை சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாலே வந்திருக்கிறது எல்லாரையுமே இழுத்து கொண்டு போய் அடித்திருக்கிறார்கள் அது தொடர்பாக டிசிசி மீட்டிங்கிலே கதைத்த அங்கே இருக்கின்ற பொலிஸ் உத்தியோகத்தர் சொல்லியிருந்தார் அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று அந்த அடிவாங்கிய அந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்ஏ எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கைகப்பட சொல்லப்பட்டது இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸ்ல முறைப்பாடு எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸ்ல முறையிடுவார் போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை நான் நினைக்கிறேன் வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன் என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது நேவியங்களை வெட்டியது கொண்டது குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணிந்து போனார்கள் ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது என்னுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார்

தான் ஒருபோலுமே பிரபாகரனுக்கு ஒரு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று ஆனால் அவருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜேபிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம் பிரபாகரனுக்கு பிரபாகரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம் பிரபாகரனுடைய தாய்க்கு பின்னம் பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம் ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள நன்றி வணக்கம் இஷ்ட கரு ராமலிங்கம் சந்திரசேகரன் கரும வினாடி துணக்காலியா நன்றி வணக்கம் இன்றைக்கு அவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த சபை யோசனை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம் அப்போ இந்த விடயம் தொடர்பாக நிசாம் காரியப்பர் அவர்களே உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன் நாங்கள் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டால் கூட இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கு இருக்கின்ற நேவி அதை போன்ற ராணுவம் போலீஸ் பாதுகாப்பு படைகள் உள்ளிட்ட அனைவரையோடையும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட உரையாடலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் வைத்தோம் அது மாத்திரமல்ல இது தொடர்பாக உங்களுக்கு என்று நினைக்கின்றேன் நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பும் கூட மட்டக்களப்புக்கு சென்று மட்டக்களப்பில் வாழ்கின்ற மக்களை நான் சந்தித்தேன் சந்திக்கின்ற பொழுது வாழச்சேனையில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி ஒழுவில் இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி பலரும் இடமிருந்து வருகின்ற குற்றச்சாட்டான விடயம் தான் வேறு எதுமல்ல இங்கு பெரியதொரு கொள்ளையர் கூட்டம் இருக்கின்றது அந்த கொள்ளையர் கூட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு வித்தைகளை காட்டியவர்கள் கிழக்கு மாகாணத்தில் விஷயமாக மட்டக்கல் மாவட்டத்தில் அந்த கொள்ளையர் கும்பல்கள் வந்து இன்றைக்கு விஷேடமாக இந்த ஆழ்கடிமை பிடியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை வேட்டு வைக்கின்ற வேலையை செய்து வருகின்றார்கள் செய்து வருவது மாத்திரமல்ல மீனவர்கள் அவர்களை எங்களை சந்தித்து கேட்க கூறுகின்ற போது கூறுகின்றார்கள் அதாவது தாங்களுடைய தாங்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற மீன்களை களபாடிவிட்டு அவர்கள் எந்தவிதமான அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் பின்புறத்தையும் காட்டிவிட்டு செல்கின்றார்கள் இது மிகவும் ஒரு மோசமான செயல் நான் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நிஷாம் காரியப்பர் அவர்களுக்கு சார் இந்த சபையிடம் நான் சொல்லுகின்றோம் அதாவது இப்போது இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றது அதாவது கடந்த காலத்தில் எங்களுக்கு இருந்த பிரச்சனை இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பது யார் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு யாரை நாங்கள் பயன்படுத்தி கொள்வது இன்று நாங்கள் விஷேடமாக எங்களுடைய பாதுகாப்பு படை நேவி உள்ளிட்ட போலீஸ் உள்ளிட்ட அதுக்கு தேவையாக இருந்தால் எஸ்டிஎஃப் பயன்படுத்தி இவ்வாறான கொள்கை கூட்டங்களுடைய நடவடிக்கை முக்கியாக தடுப்பதற்கு எதுவான நடவடிக்கைகளுக்கான இப்பொழுது திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றது அந்த நடவடிக்கைகள் வெகு கூடிய சீக்கிரமாக கௌரவ அவசரங்களில் வெகு கூடிய சீக்கிரமாக இடம்பெறும் என்பதையும் கூறிக்கொண்டு அதே போன்று இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடி விட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வை அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர் அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான் பேரதுமல்ல அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம் நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும் பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற பெண்களை கேவலப்படுத்துகின்ற மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரிச்சனமான நபர் என்றால் வேறு யாரும் அல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும் அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர்களை நான் குறிப்பிட்டேன் நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால் தான் தான் வாந்தி எடுத்து அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும் தனக்கும் தெரியும் ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே அதனால் உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள் எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து வரட்ட போகின்றார் உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடி அடித்து விரட்டுகின்ற யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வேலு தோலை